எந்த உயிரினமாக இருந்தாலும் உண்மையான பக்தி இருந்தால் சிவதரிசனம் நிச்சயம் என்பதை உணர்த்தும் ஒரு ஆலயம். அதாவது கழுதைக்கு முக்தி தந்த ஒரு ஆலயம். அது மட்டும் அல்லாமல் தேவ கன்னியர்களுக்கு திருமண பாக்கியம் தந்து அருளிய ஒரு ஸ்தலம். இப்படிப்பட்ட பல அற்புதம் மற்றும் அதிசயம் நிறைந்த திருக்கோயிலான கரைவீரம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள கரவீரநாதர் அல்லது பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்திருத்தலத்தின் மூலவர் கரவீரநாதர் அல்லது பிரம்மபுரீஸ்வரர். தாயார் பிரத்யட்ச மின்னம்மை. தலவிருட்சம் செவ்வரளி. தீர்த்தம் அனவரத தீர்த்தம். இந்த திருக்கோயிலானது அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். மொத்தம் 274 தேவார பாடல் பெற்ற தலம் உங்களுக்கு தெரியும். இந்த திருக்கோயிலானது 154வது தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது 91வது தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. முன்னொரு காலத்தில் தேவ கண்ணீரெல்லாம் கைலாயத்துக்கு போய் சிவனையும் பார்வதியும் பார்க்க போகிறாங்க. அப்போது தேவ கண்ணீரெல்லாம் பார்வதி தேவிட்ட ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தேவி, தங்களுக்கு சிவபெருமான் கணவராக உள்ளார், குழந்தைகளும் உள்ளது, எங்களுக்கும் திருமண பாக்கியம் தந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவிகிட்ட தேவ கண்ணீரெல்லாம் முறையிடுறாங்க. அதற்கு பார்வதி தேவி சிவனிடம் நோக்கி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவா, இதற்கு தாங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிவபெருமானும் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, காவேரியின் தென்கரையில் தானே லிங்கம் அமைத்து கொடுத்து அதை அமாவாசை தினத்தில் தேவ கண்ணீரை வழிபாடு செய்யுமாறு சொல்கிறாரு. அதே மாதிரி தேவ கண்ணீரும் அமாவாசை தினத்தன்று இங்குள்ள இறைவனை வழிபட்டு பலன் அடைந்ததாக தல வரலாறு சொல்லுது. எனவே அமாவாசை நாட்களில் பெண்கள் இங்கு வந்து இங்குள்ள தலவிருட்சத்தில் தண்ணீர் ஊற்றி சிவனை வழிபாடு செய்கின்றனர். இதனால் அடுத்த அமாவாசைக்குள் திருமணம் நிச்சயமாகும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இது அந்த கோயிலோட தல வரலாறு. இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. சிவபெருமான் ஏற்கனவே தேவ கண்ணீருக்காக ஒரு லிங்கத்தை இங்கே உருவாக்கி வச்சிருந்தார். அவரே தானாகவே அவருடைய லிங்கத்தை சுயம்பாக உருவாக்கின ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். அந்த லிங்கத்தை பராமரிக்கிறதுக்காக ஒரு முனிவரை அவர் நியமிக்கிறாரு. அந்த முனிவர் தான் கௌதம முனிவர். கௌதம முனிவரும் இத்தலத்தில் உள்ள இறைவனை வழிபாடு செய்து அவருடைய அருள் வேண்டி தவம் இருக்கிறாரு.
அவருடைய தவத்தில் மகிழ்ந்த இறைவன் அவர்கிட்ட சொல்கிறார், வேண்டும் வரம் கேள் நான் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கௌதம முனிவர்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு கௌதம முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, இறைவா, நான் இறந்த பின் எனது உடலை யாரும் பார்க்கக்கூடாது. ஏனெனில் உனக்கு சேவை செய்த வந்தவன் நான். சிவனை வணங்க வருபவர்கள் முனிவராகிய என்னையும் சேர்த்து வழிபாடு செய்வார்கள். எனவே என்னை இத்தலத்தின் தலைவிருட்சமாக ஏற்று அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம முனிவர் சிவபெருமான்கிட்ட வரமாக கேட்குறாரு. சிவபெருமான் அதற்கு அருள் புரிகிறார் அதன்படி. அதனால்தான் அமாவாசை நாட்களில் பெண்கள் கௌதம முனிவர் சீவ சமாதியில் உள்ள தலவிருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு பின்பு பிரம்மபுரீஸ்வரை வழிபாடு செய்கிறார்கள். கரவீரம் என்பதற்கு பொன்னலரி என்பது பொருள். அலரியை தலமரமாக கொண்டதால் இத்தலம் கரவீரம் என்று அழைக்கப்படுகிறது. இதான் இந்த கோயிலோட பெருமை. இந்த கோயிலோட சிறப்புகள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. திருஞான சம்பந்தர் இத்தலம் வந்தபோது இருட்டிவிட்டது. இரவு தங்கி மறுநாள் இங்குள்ள இறைவனை பாடியுள்ளார் என்பது புராணம். சம்பந்தர் தான் பாடிய ஒவ்வொரு பாடலிலும் இப்பெருமானை வழிபட்டால் வினைகள் யாவும் நீங்கும் என பாடியுள்ளார். எனவே பக்தர்கள் ஏதேனும் ஒரு இரவில் தங்கி மறுநாள் இறைவனை வழிபட்டு பூஜை செய்தால் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஒரு ஐதீகம். இன்னொரு சிறப்பு என்னன்னா, கழுதைக்கு முக்தி கொடுத்த ஒரு ஸ்தலம். முன்னொரு காலத்தில் சிவபெருமானின் தரிசனம் வேண்டி ஒரு கழுதை இந்த தலத்தில் தவம் இருக்குது. தரிசனம் கிடைக்காத வருத்தத்தில் நாகூர் வரை நடந்து சென்று கடலில் விழ இருந்தது அந்த கழுதை. அப்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்குது அந்த கழுதைக்கு. போகும் பொழுது நாகூர் வரை சென்று கடலில் விழ போன அந்த கழுதைக்கு ஒரு சத்தம் கேட்கணும்னா கழுதை திரும்பி பார்த்தபோது இத்தலத்தில் இருந்தபடியே இறைவனை தரிசனம் தந்து மோட்சம் அளித்தார் என்பது ஒரு புராணம். எனவேதான் சிவனின் எதிரில் கொடிமரம்ங்கிறது கிடையாது. இந்த புராணம் எதை உணர்த்துதுன்னா, எந்த உயிரினமாக இருந்தாலும் உண்மையான பக்தி இருந்தால் சிவதரிசனம் நிச்சயம் என்பதை இந்த புராணத்தை வச்சு நம்ம உணரலாம்.
இது அந்த கோயிலோட சிறப்புகள். இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் இங்கு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஏன்னா இங்குள்ள பெண்கள் தலவிருட்சத்துக்கு தண்ணீர் ஊற்றி இங்குள்ள இறைவனை வந்து வழிபாடு செய்கிறாங்க. எதுக்குன்னா திருமணம் கைகூட வேண்டும் என்பதற்காக. அதுக்கப்புறம் வந்து மார்கழி திருவாதிரை, மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், பிரதோஷம் ஆகிய நாட்களில் வந்து இந்த கோயில் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை 6 மணி முதல் 12 மணி வரைக்கும் இருக்கும். அதேமாதிரி மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் இந்த கோயிலானது திறக்கப்பட்டிருக்கும். இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை நாட்களில் பெண்கள் கௌதம முனிவர் ஜீவ சமாதியில் உள்ள தலவிருட்சத்துக்கு தண்ணீர் ஊற்றி பின் பிரம்மபுரீஸ்வரை வழிபாடு செய்கிறார்கள். இதனால் அடுத்த அமாவாசைக்குள் திருமணம் நிச்சயமாகும் என்பது அவங்களுக்கு உண்டான நம்பிக்கை. அதே மாதிரி இரவில் இங்கு தங்கி மறுநாள் இறைவனை வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட கஷ்டமும் நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். இது அந்த கோயிலோட பிரார்த்தனை. முக்கியமாக திருமண பிரச்சனை இருக்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு வந்து இங்குள்ள தலவிருட்சத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக திருமணமானது கைகூடும். இவ்வளவு செய்தி சொன்னியப்பா, இந்த கோயிலோட முகவரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் திருக்கண்ணமங்கை போஸ்ட்டு கரைவீரம் என்னும் கிராமத்தில் வந்து இந்த கோயிலானது அமைக்கப்பட்டுள்ளது. வழி எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகும் வழியில் வந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த ஊரானது இருக்குது, கரைவீரம். நீங்கள் திருவாரூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நீங்கள் கும்பகோணத்துலேருந்து போகிற மாதிரி இருந்தால் கும்பகோணம், குடவாசல், புதுக்குடி, அதுக்கப்புறம் வந்து கரைவீரம் என்னும் அப்படி ஸ்டாப்பிங் இருக்கும். அந்த கரைவீரத்தில் வந்து இந்த திருக்கோயிலானது அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது திருவாரூர் போகும் வழியில் வந்து இந்த கோயிலானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலோட அமைப்பு பற்றி பார்ப்போம் வாங்க. ராஜகோபுரங்கிறது ஒன்றும் கிடையாது. நார்மலாக ஒரு நுழைவாயில் இருக்கும். நுழைவாயில் உள்ள நுழைஞ்ச உடனே இடதுபுறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சன்னதி இருக்கும். அதுக்கு நேர் எதிரே வந்து பலிபீடம் இருக்கும். கொடிமரம் கிடையாது. பலிபீடத்தை தாண்டி போனீங்கன்னா நந்தி பகவானை பார்க்கலாம். நந்தி பகவானுக்கு அடுத்து போனீங்கன்னா மூலவர் சன்னதிக்கு வெளியிலேயே விநாயகர் முருகர் இருப்பார். மூலவர் சன்னதிக்கு உள்ளே போனீங்கன்னா அங்கேயும் வந்து விநாயகரும் முருகரும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா பலிபீடம், நந்தி பகவான், அப்புறம் மூலவரான பிரம்மபுரீஸ்வரர் வந்து இருப்பார். அதுக்கப்புறம் வந்து மூலவர் சன்னதிக்கு வலதுபுறத்தில் வந்து தாயார் சன்னதி இருக்கும். அதாவது பிரத்தியட்ச மின்னம்மை சன்னதி இருக்கும். அந்த பிரத்தியட்ச மின்னம்மை சன்னதியில் இடதுபுறம் பார்த்தீங்கன்னா நால்வர் சன்னதி இருக்கும், நாகர் சன்னதி இருக்கும். அதே மாதிரி ஸ்வர்ணலிங்கம் வந்து இருக்கும். அதே மாதிரி தாயார் சன்னதிக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா நாக சப்த கன்னிகள் இருப்பாங்க. அதே மாதிரி அஷ்டலிங்கங்கள் இருக்கும். அஷ்டனா 6 லிங்கங்கள் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி கோயிலின் வெளிச்சுற்றில் பார்த்தீங்கன்னா மகாராஜ கணபதி சன்னதி தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதி வந்து தனியாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து தலவிருட்சம் வந்து பார்க்கலாம். தலவிருட்சம் வந்து செவ்வரளி இருக்கும். அந்த தலவிருட்சத்துக்கு நேராக கோயிலோட வெளிச்சுற்றில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருப்பார். அதுக்கடுத்து வந்து முருகனுக்கு தனி சன்னதி இருக்கும். அதில் வந்து முருகன் வந்து தன் மனைவிகளுடன், அதாவது வள்ளி தெய்வானியுடன் நம்மளுக்கு வந்து காட்சி கொடுப்பார். அதே மாதிரி கோயில் வெளியில் வந்து பிரம்மா சன்னதி இருக்கும் வெளிச்சுற்றில். அதே மாதிரி துர்க்கையம்மன் சன்னதி இருக்கும். துர்க்கையம்மனுக்கு நேர் எதிரே வந்து சண்டிகேஸ்வரர் சன்னதி இருக்கும். அதுக்கடுத்து போய் பார்த்தீங்கன்னா தலை தீர்த்தம் இருக்கும். அதிலே வந்து எழுதியிருப்பாங்க, அமாவாசை அன்னைக்கு ஒரு ஆளுக்கு 3 வாளி தான் தண்ணி கொடுக்கப்படும், அந்த கட்டணம் வந்து 20 ரூபாய் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும். தலை தீர்த்தத்துக்கு அடுத்தது போனீங்கன்னா 3 சன்னதி இருக்கும். ஃபஸ்ட்டு பைரவர் சன்னதி, அதுக்கடுத்து யோக சனி சன்னதி, அதுக்கடுத்து சந்திரன் ஆகியவங்களுக்கு வந்து தனித்தனியாக சன்னதியாக இருக்கும். அதே மாதிரி சனி தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள யோக சனியை வந்து வழிபட்டால் கண்டிப்பாக சனி தோஷம் விலகும் என்பது ஒரு ஐதீகம். இது இந்த கோயிலோட அமைப்பு. இந்த கோயிலை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா, அனைத்து உயிர்களும் ஒன்றுதான். அவங்க வந்து பக்தி மேற்கொண்டால் கண்டிப்பாக சிவ தரிசனம் வந்து கிடைக்கும் என்பது ஒரு பொருள். அதே மாதிரி நீங்கள் மற்ற இடத்துலலாம் வந்து சிவபெருமானை பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா தானாகவே உருவாகியிருப்பாங்க அந்த லிங்கம். ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் சிவபெருமான் தன்னைத்தானே பிரதிஷ்டை பண்ண ஒரே ஒரு திருக்கோயில் கரவீரநாதர் திருக்கோயில். வேறு எந்த கோயிலுமே இந்த ஒரு சிறப்பு இல்லவே இல்லை. இந்த கோயிலுக்கு உண்டான ஒரே ஒரு சிறப்பு, இந்த சிறப்பு மிகப்பெரிய சிறப்பு. இங்குள்ள இறைவனை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருப்பார். ஒரு 6 அடிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருப்பார். பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரணும். அதே மாதிரி திருமண தடை இருக்கிறீங்க, கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு வந்து தலவிருட்சத்துக்கு தண்ணி ஊற்றி இங்குள்ள இறைவனை வந்து வழிபாடு செய்யுங்க. நிறையா பேர் வராங்களாமா. நான் இங்கே விசாரித்த வரையில் அத்தனை பேர் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமணமானது அடுத்த அமாவாசைக்குள் கைகூடிருச்சு அப்படிங்கிறாங்க இங்குள்ள மக்கள்லாம். அதனால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுங்க. உங்கள் வாழ்வில் வந்து கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீ அதே மாதிரி உங்கள் உறவினருக்கு யாருக்காச்சியோ ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள். அதன் மூலமாக ஒரு நல்லது நடந்ததுன்னா அது உங்களுக்கு ஒரு புண்ணியம்தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோக்களை எடுத்து கொண்டாடக்கு உற்சாகப்படுத்தும். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.